நான் உங்களுடைய செல்வகுமார், சமூக ஆர்வலர், தேசிய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தினுடைய தூத்துக்குடி மாவட்ட செயலாளர். கடந்த பருவமழை துவங்குவதற்கு முன்பாக தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் அவர்களால் தூத்துக்குடி மாநகர பகுதியிலே மழை பெய்தால் மாநகரம் முழுவதும் கூடிய மழை நீரானது உடனடியாக வடிந்து சென்று விடக்கூடிய சூழ்நிலை கட்டமைப்புகளை உருவாக்கியுள்ளோம் என்ற ஒரு முக்கியமான வாக்குறுதியினை பொதுமக்களுக்கு அளித்திருந்தார்கள். ஆனால் ஒரு சொட்டு மழைநீர் கூட தேங்காது என்று கூறப்பட்ட தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் ஆங்காங்கே பல்லாயிரக்கணக்கான லிட்டர் மழைநீர் தேங்கி பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய கள யதார்த்தம். நேற்றைய தினம் கூட தீபாவளி பண்டிகை கூட பொதுமக்கள் மகிழ்ச்சியான சூழ்நிலையில் கொண்ட முடியா கொண்டாட முடியாத ஒரு சூழல் பல்வேறு பகுதிகளிலே ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் லட்சக்கணக்கான ரூபாய் செலவில் பல ஏரி இடங்களில் வடிகால்கள் அமைக்கப்பட்டு வருவதாக மாநகராட்சி நிர்வாகத்தால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு அமைக்கப்பட்ட மாநகராட்சி அந்த மழைநீர் வடிகால்களானது முறையாக செயல்படுகின்றன என்பது என்று கேட்டால் கண்டிப்பாக அது இல்லை என்றுதான் நம்மளால் கூற முடியும். ஏனென்றால் அநேக வடிகால்களில் மழை பெய்த பின்பு, மழைநீர் தேங்கிய பின்பு அந்த அடைப்புகளை எடுப்பதாக இருந்தாலும் சரி, மழைநீர் ஓட்டங்கள் தடைபட்டு அந்த தடைப்பட்ட ஓட்டங்களை சரி செய்வதும் என தொடர்ந்து மாநகராட்சியால் சமூக வலைதள பக்கங்களில் அந்த அடைப்புகள் எடுக்கக்கூடிய காட்சிகள், அது மட்டுமின்றி அந்த மழைநீர் ஓடாமல் தேங்கி நின்று நின்று அதை அதன் பின்பு அந்த நீரோட்டத்தை சரி பண்ணக்கூடிய நம்மளுடைய அந்த புகைப்படங்கள் எல்லாம் நம்ம சமூக வலைதளங்கள்ல மாநகராட்சியாலே பதிவிடப்பட்டிருக்கு. இந்த ஒரு முக்கியமான வாக்குறுதியை கொடுத்த பின்பு இப்படி பல்லாயிரக்கணக்கான லிட்டர் தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் அநேக பகுதிகளை, குறிப்பாக பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாநகராட்சி ஆறாவது வார்டு பகுதிகளில் பாத்தீங்கன்னா சாலைகள் ஃபுல்லா மழை நீரால சூழப்பட்டு பொதுமக்கள் நடமாடுறதுக்கு ஒரு ஒரு சரியான சூழல் இல்லாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. எனவே தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக இந்த மழைநீர் வடிகால் பணிகள் எங்கெங்கெல்லாம் நடைபெற்றிருக்கு, அதுக்கு எத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம், அந்த எந்தெந்த ஒப்பந்தக்காரர்களாக அந்த பணிகள் வந்து செயல்பட்டு வருகின்றன அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வெள்ளை அறிக்கையை தயாரிச்சு பொதுமக்கள் பார்வைக்காக முக்கிய இடங்களை வைக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த வடிகால் பணிகளோட இன்றைய சூழ்நிலையான ஒரு சூழ்நிலை குறித்த ஒரு வெள்ளை அறிக்கை கண்டிப்பாக வெளியிடணும்னு சொல்லி எதிர்காலத்துல இந்த மாதிரி தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் மழைநீர் தேங்குவதற்கு அந்த தேக்கம் இல்லாத ஒரு சூழல் உருவாவதற்கான முக்கியமான நடவடிக்கைகள் எடுக்கணும். அது மட்டுமின்றி தூத்துக்குடி மாநகராட்சி ஆறாவது வார்டு பிரதான வடிகால் ஒண்ணு நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம் பல வருஷமா. இது வரைக்கும் அந்த வடிகால் அமைச்சு கொடுக்கல, அந்த வடிகாலையும் அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வாயிலாக தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகத்தை அன்போடு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.